உடன் அறிவியுங்கள். நல்லூர் ஆலயத்திற்கு செல்லும் மக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. கிளிநொச்சியில் முன்னறிவிப்பின்றி பிரதேச சபையினர் மேற்கொண்ட நடவடிக்கை ஏற்பட்ட கடும் குழப்ப நிலை. கூலிப்படைக்கு ஆதரவளித்த பாதுகாப்பு தரப்பினர் அம்பலப்படுத்திய அனுர. ஐநா கூட்டத்தொடரில் தமிழர்களின் குரல் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கம் வலியுறுத்து. சர்வதேச களத்தில் யாழ் இளைஞனின் சாதனை. சபாநாயகருக்கு எதிராக சஜித் எடுத்துள்ள அதிரடி தீர்மானம். செம்மணி புதைகுழி சர்வதேச விசாரணைக்கு இந்தியா அழுத்தம், காங்கிரஸ் தரப்பு கோரிக்கை. முல்லைத்தீவில் பொது விளையாட்டு கட்டட தொகுதியை அமைக்க விரைந்து நடவடிக்கை மேற்கொள்க அமைச்சர் சுனில் குமார கமகேவிடம் கோரிக்கை முன்வைத்தார் ரவிகரன் எம்பி. புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் பேராயர் பிரதமரிடையே சந்திப்பு. யாழில் சட்டவிரோத திசவிகாரைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம். பொருளாதாரம் தெரியாதவர்களிடம் கதை கூறுங்கள், அனுரவை விவாதத்துக்கு அழைத்து ஹர்ஷ. நல்லூர் திருவிழாவில் நகைகளை திருடும் நோக்கில் இலங்கையின் பல பாகங்களில் இருந்தும் திருடர்கள் நல்லூர் ஆலயத்திற்கு வருகை தந்துள்ளமையினால் ஆலயத்திற்கு செல்லும் பக்தர்கள் அவதானமாக இருக்குமாறு யாழ் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். ஆலய சூழலில் திருடர்களின் நடமாட்டம் காணப்படுவதனால் போலீசார் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளனர். எனவே ஆலயத்திற்கு தங்க நகைகளை அணிந்து வருவதை தவிர்க்குமாறும் அணிந்துள்ள தங்க நகைகளில் கவனம் செலுத்துமாறும் போலீசார் கூறியுள்ளனர். அத்துடன் போலீஸ் சீருடை மற்றும் சிவில் உடைகளில் போலீசார் ஆலய சூழல்களில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் எனவும் அருகில் உள்ளவர்கள் தொடர்பில் சந்தேகங்கள் எழுந்தால் போலீசாருக்கு உடன் அறிவிக்குமாறும் போலீசார் கூறியுள்ளனர். அதேவேளை ஆலய சூழல்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு அனைவரும் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இணைந்து வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு மீள பெற முடியாத சமஷ்டி முறைமையிலான அதிகார பகிர்வை வலியுறுத்தி நேற்று மன்னாரில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இணைந்து வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு மீளப்பெற முடியாத வகையில் சமஷ்டி முறைமையிலான அதிகார பகிர்வை வலியுறுத்தும் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் மூன்றாவது ஆண்டு தொடர்ச்சியும் மற்றும் அதனுடன் தொடர்புடைய கவனஈர்ப்பு போராட்டமானது 100 நாள் செயல்முறையில் ஏழாவது நாளான நேற்று மன்னார் மாவட்டத்தில் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் அந்தோனியார்புரம் பகுதியில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது சமஷ்டி முறைமையிலான அதிகார பகிர்வே தமிழர்களின் அரசியல் அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரே தீர்வாகும் என ஒரே கோஷத்துடன் மக்கள் கலந்து கொண்டு வலியுறுத்தியிருந்தனர். தமிழர்களின் அரசியல் உரிமைகள் மீதான கவனம் மறுபடியும் தேசிய மற்றும் சர்வதேச மட்டங்களில் ஈர்க்கப்பட வேண்டும் என்பதே குறித்த போராட்டத்தின் நோக்கம் என தெரிவிக்கப்பட்டது. தொடர்ச்சியாக 100 நாட்கள் வடக்கு கிழக்கில் உள்ள 8 மாவட்டங்களிலும் சுழற்சி முறையில் குறித்த தரப்பினரால் கவன ஈர்ப்பு போராட்டமானது முன்னெடுக்கப்பட உள்ளது. பாதாள உலக குழுக்களுடன் போலீஸ் மற்றும் ராணுவத்தில் ஒரு சிலர் தொடர்பு கொண்டுள்ளார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். கூலிப்படையாக செயற்பட்டுவிட்டு பின்னர் தனது சீருடையை அணிந்து கொள்ளும் பாதுகாப்பு தரப்பினரும் இருந்துள்ளார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அவர், ராணுவ முகாமில் இருந்த துப்பாக்கிகள் கடந்த காலங்களில் மாயமாகியுள்ளன. 73 T56 ரக துப்பாக்கிகள் பாதாள குழுக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இந்த 10 மாத காலத்தில் அவற்றில் 35 துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மிகுதியானவற்றை கைப்பற்ற உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. பாதாள குழுக்களை இல்லாதொழிக்க கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். எமக்கு மேலும் சற்று சந்தர்ப்பம் தாருங்கள். எமது பாதுகாப்பு மற்றும் புலனாய்வு பிரிவின் மீது எமக்கு முழுமையான நம்பிக்கையுள்ளது. ஆகவே தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று அரசியல் பிரச்சாரத்தை மேற்கொள்ளாதீர்கள். இந்த நாடு குற்றங்களின் தேசமாகவே கடந்த காலங்களில் காணப்பட்டது. பாதாள குழுக்களுக்கு அனுசரணை வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே வீழ்ச்சியடைந்த நாட்டை முன்னேற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுத்து தற்போது சரியான பாதையில் அரசாங்கம் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. நாட்டை நல்ல நிலைக்கு கொண்டு வருவது எமது நோக்கம். அதற்காக எதிர்க்கட்சிகளும் எங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும். நாங்கள் அரசியல் செய்வோம். எங்களின் குறைபாடுகள் இருந்தால் விமர்சிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள செயற்படுங்கள். ஆனால் சதித்திட்டம் மேற்கொண்டு நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரத்தன்மையற்றதாக்க வேண்டாம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் தமிழர்கள் இன அழிப்பு செய்யப்பட்ட விடயத்திற்கான குரல் ஐநா கூட்டத்தொடரின் போது ஒலிக்க வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் தலைவி அமலநாயகி தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், பல ஆண்டு காலமாக எமது உறவுகளுக்கு நீதி கோரி போராடிய பொழுதிலும் 17 வருடமாக இலங்கை அரசாங்கம் நீதியை வழங்க மறுத்ததன் காரணமாக சர்வதேச நீதி பொறிமுறையினூடாகவே எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் சர்வதேசத்தினை நோக்கி எங்களது போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றோம். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா அமர்வில் இலங்கை தொடர்பான பிரச்சினை எடுத்துக் கொள்ளப்படும். அதில் வெளியிடப்படும் அறிக்கைகள் பாதிக்கப்பட்ட தரப்பிற்கு சாதகமான அறிக்கைகளாக இருக்க வேண்டும். பல்வேறு நாடுகளும் எங்களுக்கு நடந்த அநீதிகளுக்கு நீதி கிடைக்கும் வகையில் அழுத்தங்களை வழங்க வேண்டும் என்பதற்காகவே எதிர்வரும் 30ஆம் திகதி பாரிய போராட்டங்களை வடக்கு கிழக்கில் நடாத்துவதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுத்துள்ளோம் என தெரிவித்துள்ளார்.
சபாநாயகர் யகத் விக்ரமரத்னவுக்கு எதிராக ஜெனீவாவில் உள்ள அனைத்து நாடாளுமன்ற ஒன்றியத்தில் முறைப்பாடு அளிக்க எதிர்க்கட்சி முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் பிற எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்த சபாநாயகர் நியாயமான நேரத்தை வழங்கவில்லை என தெரிவித்து இந்த முறைப்பாடு அளிக்கப்படவுள்ளது. எதிர்க்கட்சியின் தலைமை அமைப்பாளர் கயந்த கருணாதிலக்க கேள்வி எழுப்பிய போது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த அவசர விடயத்தை நாடாளுமன்றத்தில் முன்வைக்க நாட்டிற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று அவர் கூறியுள்ளார். எதிர்க்கட்சி தலைவரோ அல்லது எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களோ உரையாடுவதை முந்தைய எந்த சபாநாயகரும் தடுத்ததில்லை என்று கயந்த கருணாதிலக்க குற்றம் சுமத்தியுள்ளார். எதிர்க்கட்சிக்கு இழைக்கப்படும் இந்த அநீதி குறித்து இதற்கு முன்பு பல சந்தர்ப்பங்களில் நாடாளுமன்றத்தின் கவனத்தை ஈர்த்திருந்தாலும் அதற்கு உரிய பதில் கிடைக்கவில்லை. எனவே இந்த தடவை அனைத்து நாடாளுமன்ற ஒன்றியத்தில் புகார் அளிக்க முடிவு செய்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த முறைப்பாட்டை சமர்ப்பிப்பது குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அனைத்து எதிர்க்கட்சித் தலைவர்களுடனும் விவாதித்ததாகவும் அனைவரின் ஒப்புதலையும் பெற்றதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக்க சுட்டிக்காட்டியுள்ளார். செம்மணி மனித புதைக்குழி குறித்து சுயாதீன சர்வதேச கண்காணிப்புடனான விசாரணைக்கு இந்தியா பரப்புரை செய்ய வேண்டும் என இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் வேண்டுகோள் விடுத்துள்ளார். செம்மணி மனித புதைக்குழி குறித்து இந்திய நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கு அனுமதி கோரி நாடாளுமன்றத்தின் கீழ் சபையின் செயலாளர் நாயகத்திற்கு எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார். அவர் அதில் தெரிவித்திருப்பதாவது: 6ஆம் திகதி இந்திய நாடாளுமன்றத்தில் இந்த விவகாரம் குறித்து உரையாற்றுவதற்கான அனுமதியை நான் கோருகின்றேன். எனக்கு அனுமதி அளிக்கப்பட்டால் பின்வரும் விடயங்கள் குறித்து நான் குறிப்பிடுவேன். இலங்கையில் வடபகுதியில் யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணியில் சமீபத்தில் மனித புதைக்குழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை குறித்த தமிழ்நாட்டின் வேதனையை தெரிவிப்பதற்காகவே நான் இங்கு உரையாற்றுகின்றேன். மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் இலங்கையின் தமிழ் சமூகத்தின் நீண்ட காயங்களை மீண்டும் கிளறியுள்ளன. இவற்றில் சில மோதல்களின் போது பலவந்தமாக காணாமலாக்கப்பட்டவர்களின் மனித எச்சங்கள் என்று கருதப்படுகின்றது. பல தசாப்தங்களாக இலங்கை தமிழர்கள் திட்டமிடப்பட்ட வன்முறைகள், பலவந்தமாக காணாமலாக்கப்படுதல் போன்றவற்றை எதிர்கொண்டனர். அவர்களுக்கு நீதி மறுக்கப்பட்டுள்ளது. மனித புதைகுழி என்பது வெறுமனே ஒரு தடயவியல் இடம் மாத்திரமல்ல, இது மறைக்கப்பட்ட உண்மை, தாமதிக்கப்பட்ட நீதிக்கான ஒரு குறியீடு. ஈழத் தமிழர்களுடன் கலாச்சார மொழி உறவுகளை பகிர்ந்து கொண்டுள்ள தமிழக மக்கள் தொடர்ந்தும் அலட்சியமாக இருக்க முடியாது. இந்திய அரசாங்கம் உடனடியாக இந்த விடயத்தை ராஜதந்திர வட்டாரங்கள் ஊடாக அணுக வேண்டும். இந்த விடயத்தில் இலங்கை அரசாங்கத்திடம் இருந்து முழுமையான வெளிப்படைத்தன்மையை கோர வேண்டும். செம்மணி மனித புதைக்குழி குறித்து சுயாதீன சர்வதேச விசாரணையினை இந்தியா பரப்புரை செய்ய வேண்டும். மோதல் கண்காணிப்புடனான விசாரணைக்கு நீதி, நல்லிணக்கம், தமிழ் மக்களின் அரசியல் உரிமைகளுக்கான தனது நீண்டகால நிலைப்பாட்டை இந்தியா மீள வலியுறுத்த வேண்டும். இந்தியா வெறுமனே பிராந்திய ஒத்துழைப்பு குறித்து மாத்திரம் குரல் கொடுக்க முடியாது. எல்லைகளுக்கு அப்பால் தமிழ் மக்களின் கௌரவம், உண்மை, நீதிக்காகவும் குரல் கொடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் இனி 50 வருடங்களுக்கு தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கமே ஆட்சியில் இருக்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வு தொடர்பில் பதிவிடப்பட்டுள்ள முகநூல் பதிவிலேயே அவர் இதனை கூறியிருக்கின்றார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டுள்ள அர்ஜுனா, ஜனாதிபதி நாடாளுமன்றத்துக்கு வருகை தந்து பல மணி நேரம் தொடர்ந்து உரையாற்றிக் கொண்டிருந்தார். அதை கேட்கும் போது 50 வருடங்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இருக்கும் போல தோன்றியது. நானும் கதையை கேட்டு பிரமித்து போனேன். கதையை கேட்கும் போது நானும் தேசிய மக்கள் சக்திக்கு இவ்வளவு பலமா என்று திகைத்திருந்தேன். இடையில் ஜனாதிபதி கேட்டார், எதிர்க்கட்சியில் யாராவது துணிந்தவர்கள் இருந்தால் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் எவ்வாறு வீழ்த்தப்பட போகின்றது என்று ஏதாவது யோசனை இருந்தால் சொல்லுங்கள் பார்க்கலாம் என்றார். நான் நினைத்தேன் உண்மையாகவே எங்களிடம்தான் கேள்வியை கேட்கின்றார் என்று. கேள்வியை கேட்பதற்காக எழும்பி நின்றேன். சபையை என் பக்கம் பார்த்தது. ஆனால் ஜனாதிபதி திரும்பி கூட பார்க்கவில்லை. மீண்டும் ஜனாதிபதியை அழைத்தேன். சபை கூட திரும்பி பார்த்தது. ஆனால் ஜனாதிபதி மற்ற பக்கம் பார்த்து கதைத்துக் கொண்டிருந்தார் என்று பதிவிட்டுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் பொது விளையாட்டு கட்டட தொகுதியை அமைப்பதற்கு விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகேவிடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார். பாராளுமன்ற கட்டட தொகுதியில் நேற்று இடம்பெற்ற இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் ஆலோசனை குழு கூட்டத்திலேயே அமைச்சரிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் இக்கோரிக்கையை முன்வைத்துள்ளார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தற்போது மாவட்டங்கள் தோறும் இளைஞர் கழக சம்மேளனங்களை தெரிவு செய்யும் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் எமது முல்லைத்தீவு மாவட்டத்திலும் இளைஞர் கழக சம்மேளனம் தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் பிரதி அமைச்சர் எரங்க குணசேகரவின் பங்கேற்புடன் மாவட்ட இளைஞர் கழக பொதுக்கூட்டமும் இடம்பெற்றது. இச்செயற்பாட்டை வரவேற்கின்றேன். இருப்பினும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் விளையாட்டுத்துறை சார்ந்து பல்வேறு குறைபாடுகள் காணப்படுகின்றன. கடந்த காலத்தில் மாவட்டங்கள் தோறும் அமைக்கப்பட்ட பொது விளையாட்டு கட்டட தொகுதி முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைக்கப்படவில்லை. முல்லைத்தீவு மாவட்டம் கடந்த கால யுத்தத்தினால் முற்றாக பாதிக்கப்பட்ட ஒரு மாவட்டமாகவே காணப்படுகின்றது. எனவே முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள இளையோர் விளையாட்டுத் துறையில் ஈடுபடுவதற்கு சகல வசதி வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும். முல்லைத்தீவு மாவட்டத்தில் விளையாட்டுத்துறை சார்ந்து காணப்படுகின்ற குறைபாடுகள் தீர்த்து வைக்கப்பட வேண்டும். குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் பொது விளையாட்டு கட்டட தொகுதியை அமைப்பதற்கு விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்றார். இந்நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் பொது விளையாட்டு கட்டட தொகுதி அமைப்பது தொடர்பில் தம்மால் கவனம் செலுத்தப்படும் என இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகேவினால் இதன்போது தெரிவிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
2026ஆம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து விளக்கமளிக்கும் விசேட கலந்துரையாடல் ஒன்று பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் தலைமையிலான ஆயர்களுடன் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவின் பங்கு பெற்றுதலுடன் கொழும்பு பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது பிரதமரும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவும் கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து முழுமையான விளக்கத்தை முன்வைத்தனர். எல்லா பிள்ளைகளுக்கும் உயர்தரமாக கருதப்படும் வேலைகளில் ஈடுபட வாய்ப்பு கிடைப்பதில்லை என்பதுடன் கடற்தொழில், மின் பொறியியல் துறை மற்றும் வாகன பழுதுபார்ப்பு போன்ற தொழிற்கல்வி துறைகளின் பெறுமதியை விளங்கி அத்துறைகளில் நிபுணர்களை உருவாக்குவதற்கான அடித்தளத்தை பாடசாலைக்குள்ளேயே எவ்வாறு உருவாக்குவது என்பது குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இதன்போது ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதில் பாடத்துறை நிபுணர்களை தேர்ந்தெடுப்பதன் முக்கியத்துவம், அந்த தேர்வு செயல்முறையை முறைப்படுத்துதல் மற்றும் பிள்ளைகளுக்கு சிறந்த தரமான கல்வியை வழங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இதேவேளை கடற்தொழில், விவசாயம் போன்ற துறைகளை மேம்படுத்தி அந்த துறைகளில் நிபுணத்துவம் பெற்ற தொழில் முயற்சியாளர்களை உருவாக்கும் கல்வி சீர்திருத்தத்தை மேற்கொள்ளுங்கள் என்று பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிகழ்வில் இலங்கை ஆயர் பேரவையின் தலைவர் ஆயர் ஹரோல்ட் அந்தோணி உள்ளிட்ட ஆயர்கள் கலந்து கொண்டிருந்தனர். பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான நடைபயண போராட்டத்தில் கலந்து கொண்ட மல்லாவி வர்த்தகர்கள், மல்லாவி இளைஞர்கள் உள்ளிட்ட 19 பேருக்கு எதிரான வழக்கு எதிர்வரும் அக்டோபர் மாதம் 29ஆம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது. மாங்குளம் நீதிமன்றத்தில் வழக்கு நேற்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது எதிராளிகள் சார்பில் சட்டத்தரணி எஸ்.பி. தனஞ்சயன் உட்பட 3 சட்டத்தரணிகள் முன்னிலையாகியிருந்தனர். இது ஒரு அமைதி பேரணி என்ற விடயத்தை அவர்கள் மன்று குறைத்தனர். சமர்ப்பணங்களை கேட்டறிந்த மன்று வழக்கை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 29ஆம் தேதிக்கு தவணையிட்டது. யாழ் வலிகாமம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிராக தொடர் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக பௌர்ணமி தினமான இன்று வெள்ளிக்கிழமை குறித்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், மாவீரர் போராளிகள் குடும்ப நல காப்பக தலைவர் தீபன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என்று இதில் பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
தையிட்டியிலே தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணிகள் சட்டவிரோதமான முறையில் இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்டு ஒரு சட்டவிரோத கட்டடம் ஒன்று ஒரு விகாரை என்ற பெயரிலே கட்டியெழுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு திஸ்ஸ விகாரை என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. இந்த காணிகள் அனைத்தும் தமிழ் மக்களுக்கு சொந்தமான உறுதி காணிகள்.
சட்டத்துக்கு முரணாக இந்த காணிகள் கையகப்படுத்தப்பட்டு அமைக்கப்பட்டிருக்கிற இந்த சட்டவிரோத கட்டடம் உடனடியாக அகற்றப்பட்டு இந்த மக்களுடைய காணிகள் உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்பது இந்த போராட்டத்தினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. யுத்தம் ஒரு இன அழிப்பு மூலமாக ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பிற்பாடு மக்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து போராடி வந்திருக்கிறார்கள் அல்லது கோரிக்கையை முன்வைத்து வந்திருக்கிறார்கள். அந்த சமயத்திலே இந்த பகுதி இராணுவத்தினருடைய பிடிக்குள் இருந்தது. இது இராணுவத்தினருடைய ஒரு முக்கியமான பகுதி என்று மக்களுக்கு சொல்லிக்கொண்டு மறுபுறத்திலே இரகசியமான முறையிலே இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. இது 2023ஆம் ஆண்டிலே இவர்கள் இவ்வாறு இரகசியமாக அமைக்கப்பட்ட விகாரியை திறப்பு விழா செய்வதாக அறிவித்த பொழுதுதான் மக்களுக்கு தெரிய வந்தது, இந்த காணிகள் தங்களுக்கு விடுவிக்கப்பட போவதில்லை என்பதும், இது எல்லாம் இந்த விகாரைக்காக கபளீகரம் செய்யப்பட போகிறது என்பதும் அந்த மக்களுக்கு தெரிய வந்திருந்தது. அந்த நிலையிலே தான் மக்கள் எங்களை அணுகி இதற்கு எதிரான இந்த போராட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கோரியிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே 23ஆம் ஆண்டு மே மாதத்திலிருந்து இந்த சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் நடைபெற்று வருகின்றது. கடந்த அரசாங்கங்கள் இவ்வாறு செயல்பட்டதாகவும் தாங்கள் தமிழ் மக்களுடைய இந்த உரிமைகளை எல்லாம் வழங்கி சமத்துவமாக நடத்துவோம் என்றும் கூறி ஆட்சிக்கு வந்த அனுர பதவிக்கு வந்து ஓர் ஆண்டுகளை எட்டுகிறது. இன்று வரைக்கும் இந்த காணியை விடுவிப்பதற்கு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் 31ஆம் தேதி யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே அவர் தலைமை தாங்கி கூட்டத்தை நடத்தியிருந்தார். அந்த கூட்டத்திலே இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் முன்வைக்கப்பட்ட பொழுது அவர் எந்த விதமான பதிலையும் கூறவில்லை. அவருடைய முகவராக இருக்கக்கூடிய ஆளுநர் மூலமாக ஒரு பொய்யான தகவல் அந்த சபைக்கு சொல்லப்பட்டது. மக்கள் மாற்றுக்காணியை ஏற்றுக்கொள்வதற்கு இணக்கம் தெரிவித்திருக்கிறார்கள் என்று. உடனடியாகவே அது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களால் அது தவறான தகவல், ஒரு பொய்யான தகவல் என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருந்த போதும் கூட ஜனாதிபதி வாய் திறக்கவில்லை, மூச்சு காட்டவில்லை. இதுவரைக்கும் அதற்கு பிற்பாடு கிட்டத்தட்ட 8 மாதங்கள் கடந்திருக்கிறது. இன்று வரைக்கும் இந்த காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகள் இல்லை. இங்கே மேலதிக கட்டிடங்கள் கட்டுவதற்கான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள், எங்களுடைய கட்சி உறுப்பினர்களும் தவிசாளருமாக அங்கே சென்று பார்த்த பொழுது சட்டவிரோதமாக மேலும் ஒரு மலசல கூடம் கட்டுவதற்கான ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையிலே அந்த செயற்பாட்டை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சபையினால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு பின்னரும் வந்து நேற்றைய தினமும் நாங்கள் இங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருந்த பொழுது ஸ்ரீலங்கா காவல்துறையினருடைய பவுசர் குடிநீர் தாங்க விநியோகிக்கிற அந்த வாகனத்திலே தண்ணீர் எடுத்துக்கொண்டு செல்லப்படுகிறது. உள்ளே பல இராணுவ வாகனங்கள், கடற்படை வாகனங்கள் இங்கே வந்து செல்கின்றன. இங்கே யாழ்ப்பாண குடாநாட்டில் இருக்கக்கூடிய பல போலீஸ் நிலையங்களைச் சேர்ந்த போலீசார் இந்த சட்டவிரோதமான விகாரைக்கும் இங்கே சட்டவிரோதமாக தங்கியிருக்கிற ஒரு குற்றவாளி, இந்த மக்களுடைய சொந்த காணியிலே அத்துமீறி இருப்பது ஒரு குற்றச்செயல். அந்த குற்றச்செயலை செய்து கொண்டிருக்கிற பிக்குவுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக இவ்வளவு போலீசாரும் இங்கே வந்திருக்கிறார்கள். இதிலே ஆகலும் கவலைக்குரிய விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், தமிழ் போலீசார் தான் கூடுதலானவர்கள் இங்கே கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் சம்பளத்துக்காக கடமைக்கு போலீசில் சேர்ந்தவர்களை வலுக்கட்டாயமாக கொண்டு வந்து அவர்களை இங்கே நிறுத்திவிட்டு உலகத்துக்கு சொல்கிறார்கள், ஏதோ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, போலீசார் தமிழ் போலீசார் தான் எல்லாத்தையும் கையாளுகிறார்கள் என்பது போன்று. அவர்கள் பாவம், அவர்கள் கூலிக்காக வந்தவர்கள் தவிர்க்க முடியாமல் அதில் நிற்பதாக சொல்லிக் கொள்கிறார்கள். நாங்கள் என்ன செய்வது, சம்பளத்துக்கு வந்தோம் என்று சொல்லி விரலை வைத்து கன்னத்துக்கு கொடுத்துகிற ஒரு செயல்பாட்டை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. உடனடியாக இந்த விகாரை அகற்றப்பட்டு இந்த காணிகள் உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும்.
யாழ்ப்பாணத்தில் இருவருக்கு மலேரியா தொற்று இனம் காணப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி அ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இலங்கையில் மலேரியா நோய் பரவல் பூரிடமாக ஒழிக்கப்பட்டதாக 2016ஆம் ஆண்டு உலக சுகாதார ஸ்தாபனத்தால் பிரகடனப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் எமது நாட்டை சேர்ந்த பல இளைஞர்கள் ஐரோப்பிய, வட அமெரிக்க கண்டங்களுக்கு சட்டவிரோதமாக சென்று குடியேறும் நோக்குடன் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சென்று தங்கியுள்ளனர். இவர்களில் பலர் ஐரோப்பிய, வட அமெரிக்க கண்டங்களுக்கு செல்ல முடியாது பல மாதங்களாக ஆப்பிரிக்க நாடுகளில் தங்கியிருந்துவிட்டு எமது நாட்டிற்கு மீண்டும் திரும்பி வரும்போது அவர்களிடையே மலேரியா நோய் இனங்காணப்பட்டுள்ளது. இவ்வாறாக எமது நாட்டில் கடந்த பல வருடங்களாக மலேரியா அதிக பரம்பல் உள்ள நாடுகளுக்கு சென்று நாடு திரும்பியோர் மத்தியில் மலேரியா நோய் இனங்காணப்பட்டுள்ளது. அதன்படி இலங்கையில் 2021ஆம் ஆண்டு 26 பேரும், 2022இல் 37 பேரும், 2023இல் 62 பேரும், 2024இல் 38 பேரும், 2025இல் 29 பேரும் நாடு திரும்பியோர் மத்தியில் மலேரியா நோயுடன் இனம் காணப்பட்டுள்ளனர். அவ்வாறு யாழ் மாவட்டத்திலும் 2021இல் 2 பேரும், 2022இல் 7 பேரும், 2023இல் 6 பேரும், 2024இல் 2 பேரும், 2025இல் இதுவரையான காலப்பகுதியில் 5 பேரும் இனங்காணப்பட்டுள்ளனர். இந்த வாரம் யாழ் மாவட்டத்தில் கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் அமெரிக்க நாடான டோகாவிற்கு சென்று கடந்த 30ஆம் தேதி இலங்கைக்கு திரும்பிய 2 நோயாளர்களிடையே மலேரியா நோய் இனங்காணப்பட்டுள்ளது. முதலாவது நோயாளி நெடுந்தீவை சேர்ந்த 38 வயதான ஆணொருவர் கடந்த அக்டோபர் 2ஆம் தேதி நெடுந்தீவை வந்தடைந்துள்ளார். இவர் ஏற்கனவே வேறு பல நோய்களுக்கு உட்பட்டிருந்தார். இந்நிலையில் கடந்த அக்டோபர் 4ஆம் தேதி கடுமையான நடுக்கம், மாறாட்டம் போன்ற அறிகுறிகளுடன் இரவு 10:30 மணிக்கு நெடுந்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலைக்கு உடனடியாகவே இடமாற்றம் செய்யப்பட்டார். யாழ் போதனா வைத்தியசாலையில் உடனடியாகவே தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு உரிய சிகிச்சைகள் ஆரம்பிக்கப்பட்டன. அக்டோபர் 5ஆம் தேதி காலையில் இவரது குடும்பத்தினர் மூலம் இவர் அமெரிக்க நாட்டிற்கு சென்று வந்த தகவல் கிடைத்தது. மலேரியாவிற்கான பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு அவருக்கு ஃபல்சிஃபோரம் மலேரியா இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டது.
பொருளாதார ரீதியில் வீழ்ந்து எழுந்த நாட்டையே ஜனாதிபதி பொறுப்பேற்றார் என்றும் வீழ்ச்சியடைந்த நாட்டை பொறுப்பேற்றோம் எனவும் பொருளாதாரம் பற்றி தெரியாதவர்களிடம் குறிப்பிடுங்கள் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். மேலும் முடிந்தால் நம்முடன் விவாதத்துக்கு வாருங்கள், தரவுகளுடன் விடயங்களை வெளிப்படுத்துகின்றோம் எனவும் ஆளும் கட்சிக்கு சவால் விடுத்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஏற்றுக்கொண்ட நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட செயற்திட்டத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முழுமையாக ஏற்றுக்கொண்டுள்ளார். மாற்றமின்றி செயற்படுத்துகின்றார். 2024ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது பொருளாதார வளர்ச்சி 5% திரைசேரியின் கையிருப்பு 5 பில்லியன் டாலர்களாகவும் காணப்பட்டது. அத்துடன் 70% காணப்பட்ட பணவீக்கம் 1% குறைக்கப்பட்டது. ஆகவே வீழ்ச்சியடைந்த நாட்டை பொறுப்பேற்றோம் என்று பொருளாதாரம் பற்றி தெரியாதவர்களிடம் குறிப்பிடுங்கள். சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுக்கு ஜனாதிபதி இணக்கம் தெரிவித்துள்ளார். கடன் பெறும் எல்லை வரையறுக்கப்பட்டுள்ளது. ஆகவே கடன் பெற்று வீதிகளை அபிவிருத்தி செய்ய முடியாது. வெளிநாட்டு கொள்கை ரீதியிலான கடன் பெற வேண்டுமாயின் ஆசிய அபிவிருத்தி மற்றும் ஜெய்கா நிறுவனங்களுடன் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கடன்களை பெற பொருளாதார மறுசீரமைப்பை மேற்கொள்ள வேண்டும் என்றார்.